நவம்பர் 12ஆம் தின நிகழ்வுகள். உலக நுரையீரல் அழற்சி தினம். பொது சேவை ஒளிபரப்பு தினம். இந்தியா. பங்களாதேஷை பேரழிவை ஏற்படுத்திய போலா புயல் லட்சக்கணக்கான உயிர்களை பலி வாங்கியது 1970. நாசா விண்வெளி ஆய்வு வாயேஜர் 1 சனி கிரகத்திற்கு மிக அருகில் சென்று அதன் வளையங்களின் முதல் படங்களை எடுத்தது 1980. இந்திய வழக்கறிஞரும் அரசியல்வாதியுமான எஸ். பி. ராமசாமி பிறந்த தினம் 1879. இந்திய இயற்கை ஆர்வலர் சலீம் அலி பிறந்த தினம் 1896. இந்திய கல்வியாளரும் அரசியல்வாதியுமான ஸ்ரீபதி சந்திரசேகர் பிறந்த தினம் 1918. தமிழ்நாடு எழுத்தாளர் வல்லிக்கண்ணன் பிறந்த தினம் 1920. தமிழ்நாடு சுதந்திரப் போராட்ட வீரர், வெளியீட்டாளர் ஜி. முத்தையா நினைவு தினம் 1997.